இப்ப ஒரு மாசமா போகுது. பெனிடோ, ரஜித் பெனிடோ.
Okay okay, சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப விடுதலை கிடைச்சிட்டு இப்ப குடியெல்லாம் ஒண்ணும் இல்ல பார்த்து.
சீக்கிரம் இப்போ அவங்க வந்து குடிக்கிறது இல்லையா பையா வந்து?
அவர் இப்ப குடி இல்ல, குடியை நான் விட்டுட்டு நான் நீங்க சொல்லி தந்த மாதிரி தேவனுடைய அறிக்கையை சொல்லி சொல்லி ஒரு 3 மணிக்கெல்லாம் ஜெபிச்சு அந்நிய பாசையில ஜெபிக்கிறது, ஜெபிக்க ஜெபிக்க கட்டடு அறுபட்டு அந்த ஜெபம் இல்லாட்டி தான் சரியான பிரச்சனையா இருக்கு.
ம் ம் பிரைஸ் காட். ம் ம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த அதிகாலை வேளையிலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கும்படி, கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும்படி வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் தாமே ஆசீர்வதித்து உங்களை இந்த நாளில் அவர் பலப்படுத்துவாராக. இந்த காலை வேளையிலும் கூட பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தந்த வேத வார்த்தை உபாகமம் 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். உன் கண்கள் கண்ட பெரிய சோதனைகளையும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை புறப்பட பண்ணி காண்பித்த பலத்த கையையும் ஓங்கிய புயத்தையும் நன்றாய் நினைத்து அவர்களுக்கு நீ பயப்படாதிரு. நீ பார்த்து பயப்படுகிற எல்லா ஜனங்களுக்கும் உன் தேவனாகிய கர்த்தர் அப்படியே செய்வார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீ பார்த்து பயப்படுகிற எல்லா ஜனங்களுக்கும் உன் தேவனாகிய கர்த்தர் அப்படியே செய்வார். பிரியமானவர்களே, பயம் பிசாசின் மிகப்பெரிய ஆயுதம். மனிதர்களின் வார்த்தைகள், எதிர்மறையான சொப்பனங்கள், படங்கள், வியாதிகள், சாவுகள், அலறல்கள், இப்படி உங்களை பயப்படுத்துவதற்கு பல ஊடகங்களை பிசாசு பயன்படுத்தலாம். அப்படி எதையெல்லாம் பிசாசு வழியாக பயன்படுத்தினானோ அப்படியே அதையெல்லாம் உங்களை தைரியப்படுத்த தேவன் பயன்படுத்துவார். உங்களை திடப்படுத்தும் தேவ மனிதரின் தெய்வீக தீர்க்க தரிசன வார்த்தைகள், ஆச்சரியமான சொப்பனங்கள், அற்புதங்களை பற்றி தரிசனங்கள், கண்முன்னே வியாதி பூரணமாய் சுகமடைவது, மரித்தவன் உயிரோடு கூட எழுந்திருப்பது, ஆனந்த சத்தம், இப்படி பல காரியங்கள் மூலம் அவர் தமது கரத்தை விளங்க பண்ணி உங்கள் இருதயத்தை தைரிய இருதயமாய் மாற்றுவார். உங்களை பயமுறுத்த அற்ப பிசாசு ஆடும்போது ஆண்டவர் இயேசு அமைதியாய் இருந்து விடுவாரா? யோசித்து பாருங்கள். துளியும் பயமில்லாத துணி உள்ள தேவ பிள்ளைகளாய் உங்களை மாற்றுவது அவருடைய கடமை. அதை அவர் நிச்சயம் உங்களில் உங்களுக்குள் செய்து முடிப்பார். பிரியமானவர்களே, உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்துவார் என்று பிலிப்பியர் 1:5 வாசிக்கிறோம். உபாகமம் 7:19 இப்படி சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நீ பார்த்து பயப்படுகிற எல்லா ஜனங்களுக்கும் உன் தேவனாகிய கர்த்தர் அப்படியே செய்வார். ஒரு அதிர்ச்சியான உண்மை, நீ விசுவாசிக்கிற ஒவ்வொரு எதிரிக்கும் கர்த்தர் அப்படியே செய்வார் மட்டுமல்ல, நீ பார்த்து பயப்படுகிற ஒவ்வொரு எதிரிக்கும் வியாதிக்கும் பலவீனத்துக்கும் பிரச்சனைக்கும் பில்லி சூனியத்திற்கும் அப்படியே செய்வார். எப்படி செய்வார்? எகிப்து ராஜா பார்வோனுக்கு செய்தது போல செய்வார். ஆக இந்த காலை வேளையிலும் பிரியமானவர்களே, பயப்படாதிருங்கள். நீங்கள் பயந்தே இருந்தாலும் அற்புதங்கள் உண்டு. ஆகையால் பயப்படாதிருங்கள். உங்கள் இருதயம் கலங்காது இருக்கட்டும். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி, இந்த அதிகாலை வேளைக்காக நன்றி, இந்த புதிய நாளை எங்களை காண பண்ணினீரே, உமக்கு நன்றி அப்பா. ஆமா ராஜா இயேசுவே, இந்த புதிய நாளிலும் அப்பா எங்கள் மேல் நீர் பிரியமா இருப்பீராக ராஜா. இந்த புதிய நாளிலும் உம்முடைய கிருபையை நீர் எங்கள் மேல் ஊற்றுவீராக. இந்த அதிகாலை வேளையிலும் கூட அப்பா உம்முடைய மகிமையுள்ள பிரசன்னமுள்ள கரம் எங்களை நடத்தணும் அப்பா. இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக எங்கள் வாழ்க்கையில் இருக்கட்டும். இந்த நாள் எங்களுக்கு சந்தோஷமான நாளாக இருக்கட்டும். நாங்கள் செய்வதெல்லா காரியங்களிலும் வெற்றி எடுக்கும் நாளாக இருப்பதாக. இந்த நாளிலே எங்களுக்கு விரோதமாக எழும்பி வரக்கூடிய எந்த ஒரு சத்துருவின் கிரியைகளையும் நாங்கள் அப்புறப்படுத்துகிறோம். எப்படிப்பட்ட பொல்லாத பிசாசின் தந்திரங்கள், மந்திரங்கள், மாந்திரிகங்கள் அப்பா, பொறாமையின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், கோபத்தின் ஆவிகள், ஹல்லேலூயா, எப்படிப்பட்ட இருளின் ஆதிக்கங்கள், அந்தகார கிரியைகள், வான மண்டலங்களிலிருந்து செயல்படுகிற பொல்லாத சேனைகளின் ஆவிகள் எல்லாவற்றையும் என் ஆண்டவர் நீர் அப்புறப்படுத்துவீராக ராஜா. ஒன்றும் எங்களை சேதப்படுத்தாது என்று வாக்கு பண்ணப்பட்ட வார்த்தையின்படி இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் என் தேவனுடைய வல்லமையும் ஆற்றலும் இறங்கட்டும் சுவாமி. துரைத்தனங்களையும் அதிகாரங்களை உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி பிசாசினை சிலுவையிலே வெற்றி சிறந்தவரின் ஆண்டவராகிய இயேசு நீர் ஒருவரே. ஆமா ராஜேசப்பா, ஹல்லேலூயா. ஏசப்பா, எங்கள் சூழ்நிலையை மாற்றுகிறவர் அப்பா நீர், எங்கள் இரட்சகர், எங்கள் இரட்சணிய கொம்பு. ஆமா ராஜா ஏசப்பா, நீர் இரக்கமுள்ள தேவன், மனதுருக்கமுள்ள தேவன், எங்கள் அனாதி தேவன். ஹல்லேலூயா. எங்களை சுகமாக்குகிறவர், எங்களை ரட்சிக்கும்படி விருப்பம் கொள்ளுகிறவர் எங்கள் பிதாவே, அப்பா பிதாவே, உமக்கு கோடா கோடி நன்றி அப்பா. ஏசப்பா, இந்த நேரத்திலும் என் தேவனுடைய மகிமை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்கணும் அப்பா. ஆமராஜா ஏசப்பா, அந்த ரங்கத்தில் இருக்கிற எங்கள் ஆழங்களை ஆராய்ந்து அறிகிறவர் நீர் ஒருவரே.
ஹல்லேலூயா. இயேசுவே, தொட்டு சுகமளிக்கும் உம்முடைய வல்லமை இந்த காலை வேளையில வெளிப்படணும் அப்பா. பிசாசின் போராட்டத்தில் சிக்கியிருக்கிற பிள்ளைகள் என் ஆண்டவர் நீர் விடுதலை கொடுக்கணும். இந்த ஜெபத்தில் அனுதினமும் பங்கெடுக்கிற இணைந்து வருகிற ஒவ்வொருவர் மேலும் என் ஆண்டவருடைய கரம் அமரட்டும் அப்பா. ஹல்லேலூயா. Thank you Jesus. நீர் எவர்களை முன்குறித்தீரோ அவர்களை நீர் அழைக்கிறீர். இந்த அதிகாலை வேளையிலும் நான் விசுவாசிக்கிறேன். இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் அழைப்பை கொடுத்து இருக்கிறீர் அப்பா. ஆகவே உம்முடைய பிள்ளைகள் இந்த காலை வேளையிலும் உம்மை தேடுகிறார்கள் சுவாமி. என் ஜனங்கள் நிச்சயமாக உம்மை தேடுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே ராஜா. ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் முன்னறிந்தவர் நீர் ஒருவரே. எவர்களை நீர் அழைத்தீரோ அவர்களை நீதிமானாக நீர் மாற்றுகிறீர். எவர்களை நீதிமான் ஆக்கினீரோ அவர்களை நீர் மகிமையும் படுத்துகிறீர் அப்பா. இயேசுவே, உம்முடைய இரக்கத்தின்படியே எங்களை மறுபடியும் ஜெனிப்பித்தீர் என்று வேதம் சொல்லுகிறது. மறுபடியும் எங்களை ஜெனிப்பிக்கிறவர், நாங்கள் விழுந்து போகிற பொழுது எங்கள் கரங்களை பிடித்து எங்களை தூக்கி விடுகிறவர் அப்பா. நீங்க எப்பொழுதும் எங்களுக்கு பக்கபலமாக இருக்கும் தேவன் நீர் ஒருவரே சுவாமி. அப்பா, 2 மீன் 5 அப்பங்களை கொண்டு 5000 பேரை போஷித்தது போல இந்த நாளிலும் நீர் எங்களை போஷிப்பீராக ராஜா. உம்மிடத்தில் முழு நம்பிக்கையாக இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கைவிடாது என் ஆண்டவர் நீர் நடத்தணும் சுவாமி. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கணும். தெய்வ மகிமையும் பிரசன்னமும் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பணும். ஹல்லேலூயா. இயேசுவே, நீர் உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய வார்த்தை என்ற வெளிச்சம் ஒவ்வொரு பிள்ளையுடைய இருதயத்திலும் அப்பா அது ஊற்றப்படட்டும் சுவாமி. எல்ஷடாய் உமக்கு நன்றி, ஏலோஹி உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. எங்கள் கிச்சிலி மரமே உமக்கு நன்றி. பதினாயிரங்களில் சிறந்தவர், சாரோனின் ரோஜா நீர், லீலி புஷ்பம் பள்ளத்தாக்கின் லீலி. அமராஜா இயேசுவே, எங்கள் நேசர், எங்கள் இன்ப நேசர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர், 7 நட்சத்திரங்களை வலது கையில் உடையவர் நீர் ஒருவரே. பரிசுத்த ஆலயத்தில் வீற்றிருக்கிற என் தேவன், சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கிவிடுகிறவர், ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் சம்பாதிக்கும் பலத்தை தருகிறவர். அமராஜா, இதே ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் அப்பா உம்மாலேயே நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். எங்கள் ஜீவனின் பலன் நீரே. எல்லா தேவர்களை பார்க்கிலும் என் ஆண்டவர் நீர் பெரியவர். அமராஜா இசப்பா, நீர் ஒருவரே துதிக்கு பாத்திரர், ஆராதனைக்கு உரியவர், மகிமைக்கு பாத்திரர். ஹல்லேலூயா. எங்கள் ராஜாதி ராஜா, யூத ராஜ சிங்கம், எங்களுக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே அப்பா, சிந்தப்பட்ட உம்முடைய இரத்தத்திற்காக நன்றி. இந்த காலை வேளையில் உம்முடைய இரத்தத்தை ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் நான் தெளிக்கிறேன். விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளி ரட்சிக்கும் என்கிற வார்த்தையின்படி விசுவாசத்தோடு இதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். யாராக இருந்தாலும் சரி, அவங்க சரீரத்தில் காணக்கூடிய எப்படிப்பட்ட பலவீனங்களும் வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போக கடவுது. அமராஜா இயேசப்பா, பிளட் கேன்சர் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே சுகம் உண்டாகட்டும். அமராஜா இயேசப்பா, தைராய்டு பிரச்சனையில் இருக்கிற சகோதரிக்கு இப்பொழுதே அற்புத சுகம் உண்டாவதாக.
அமராஜ ஏசப்பா, மூளையில் காணக்கூடிய கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகட்டும். மூளை நரம்புகளுக்குள்ள காணக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அமராஜ ஏசப்பா, ஒரு சேதமின்றி என் ஆண்டவர் நீர் உம்முடைய பிள்ளைகளை விடுவித்து காக்கணும் அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே, இப்பொழுதே உம்முடைய தழும்புள்ள கரங்களால் சுகம், அற்புத சுகம் உண்டாகணும். ஹல்லேலூயா. கிட்னியில பிரச்சனை இருக்கிறவர்களுக்கு அற்புத சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில். உம்முடைய தழும்புகளால் சுகம், இயேசுவின் தழும்புகளால் கிட்னியில சுகம் உண்டாகட்டும். இயேசுவின் தழும்புகளால் லிவர்ல சுகம் உண்டாகட்டும். இயேசுவின் தழும்புகளால் நுரையீரல்ல அப்பா ஒரு பலத்தை கொடுத்து என் ஆண்டவர் சுகத்தை கட்டளையிடுவீராக. ஹல்லேலூயா. நுரையீரல்ல சுகம் உண்டாகட்டும் இயேசுவின் தழும்புகளால் சுகம், இயேசுவின் தழும்புகளால் சுகம். வயிற்று பகுதியில் காணக்கூடிய பிரச்சனைகள், அல்சர் பிரச்சனைகள், வயிற்று புண், குடல் புண், இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே அற்புத சுகம் உண்டாகட்டும். ஸ்கின்ல காணக்கூடிய அலர்ஜிகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே அற்புத சுகம் அப்பா. உம்முடைய தழும்புகளால் சுகம். இயேசுவின் தழும்புகளால் பிளட் பிரஷர் இயேசுவின் நாமத்தில் நார்மலாக கிடவுது. இயேசுவின் தழும்புகளால் அப்பா டயபெட்டிஸ் இயேசுவின் நாமத்தினால் நார்மலாக கிடவுது. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் கிட்னியில் காணக்கூடிய கல் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது மறைந்து போகட்டும் அப்பா. எலும்புல காணக்கூடிய பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே நீங்கி போகட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. ரத்தத்தில் காணக்கூடிய பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே அற்புத சுகம் உண்டாகட்டும் சுவாமி. குடும்பங்களுக்குள்ள ஆசீர்வாதம், கணவன் மனைவிக்குள்ள அப்பா ஹல்லேலூயா ஒற்றுமை. என் ஆண்டவர் அப்பா கட்ட முடியாத வீடுகளை கட்டி கொடுக்கிறவர். இந்த காலை வேளையில அற்புதத்தின் கரத்தை என் ஆண்டவர் நீ நீட்டுவீராக, பிள்ளைகளை தொடுவீராக. நீ செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீ உள்ளேயும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ வெளியேயும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வருகையிலும் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஆசீர்வதிக்கும் தெய்வமே உமக்கு நன்றி. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்வதும் இல்லை, இல்லை என்கிற வார்த்தையின்படி எப்படிப்பட்ட குறி சொல்ற ஆவிகள், ஏவனை சேவனைகள், ஹல்லேலூயா, ஏவல் பிசாசுகள், மந்திரங்கள், மாந்திரிக தகடுகள், கயிறுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியின் அக்கினியினால் இப்பொழுது அவைகள் எல்லாம் பட்சிக்கப்பட்டு போகட்டும் அப்பா. ஹல்லேலூயா. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்கிற வார்த்தையின்படி இந்த அதிகாலை வேளையிலும் இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய சரீரத்திலும் என் ஆண்டவர் புதிய பலத்தை என் ஆண்டவர் நீர் கொடுப்பீராக ராஜா. ஹல்லேலூயா. எங்களை செழிப்பான இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கிற எங்கள் தெய்வமே அமராஜ ஏசப்பா, நிந்தையிலும் அவமானத்திலும் கஷ்டத்திலும் பொருளாதார நெருக்கத்திலும் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். பொருளாதார நெருக்கங்கள் மாறணும் இயேசுவின் நாமத்தினாலே. அமராஜ ஏசப்பா, எல்லா தடைகளையும் என் ஆண்டவர் நீக்கி போடணும் அப்பா. ஹல்லேலூயா. பொருளாதார உயர்வுகள் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகணும் ஏசப்பா. நல்ல வேலைகளை என் ஆண்டவர் நீர் கொடுக்கணும். வேலை பார்க்கிற இடத்துல உயர்வுகளும் ஊதியங்களை என் ஆண்டவர் நீர் அதிகப்படுத்தி கொடுப்பீராக சுவாமி. எஜமானுடைய கண்களிலே தயவு கிடைக்க பண்ணுவீராக ராஜா. எஸ்டர்டே பரிசுத்தமுள்ள தெய்வமே, வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஏற்ற வேலையை என் ஆண்டவர் கொடுக்கணும். திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் ஏற்ற துணையை நீர் கொடுக்கணும் அப்பா. ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளைகள் நம்புகிற எந்த ஒரு காரியத்தையும், விசுவாசிக்கிற எந்த ஒரு காரியத்தையும் உம்மையே நம்பியிருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டியாக நான் ஜெபித்துக் கொள்ளுகிறேன் அப்பா.
இந்த அதிகாலை வேளையிலும் அப்பா உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளாக ஒவ்வொருவரையும் நான் வைக்கிறேன். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. இதனால் ஆசீர்வதிக்கப்பட்ட நன்னாளாக உம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கட்டும். பரிசுத்த ஆவியானோட அந்யோன்யம் எப்பொழுதும் பிள்ளைகளோடு இருக்கட்டும். ஹல்லேலூயா. வலப்பக்கம் இடப்பக்கம் முன்னும் பின்னுமாக தேவ தூதர்கள் இருக்கட்டும் அப்பா. தேவ மகிமை தேவ பிரசன்னமும் உன்னதத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகள் மேல் அசைவாடி கொண்டு இருக்கட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகளை நீர் அடையாளப்படுத்துவீராக. சத்துருக்கள் உம்முடைய பிள்ளைகளை காண்கிற பொழுது பயந்து விலகி போவதாக. எப்படிப்பட்ட சர்ப்பத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால், விபச்சார ஆவிகள், வேசித்தன ஆவிகள், ஹல்லேலூயா, அடிமைப்படுத்துகிற ஒவ்வொரு அசுத்த ஆவிகளையும் கஞ்சாவுக்கும் மதுபோனத்துக்கும் அடிமையாக படுத்துகிற ஒவ்வொரு பிசாசுகளிடமிருந்து என் ஆண்டவர் விடுதலை கொடுக்கும்படியாக இந்த அதிகாலை வேளையிலும் இயேசுவின் நாமத்தில் நான் கட்டளையிடுகிறேன். சகலமும் பிள்ளைகளை விட்டு விலகி போக கடவுது. என் தேவன் தம்முடைய சமாதானத்தை இந்த காலை வேளையில் ஒவ்வொரு இருதயத்திலும் ஊற்றுவீராக. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் பலப்படுத்தும். அளவில்லாத நம்முடைய கிருபையும் சமாதானமும் அப்பா கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் அப்பா அது ஊற்றப்படட்டும் அப்பா. காருண்யம் என்கிற கேடகத்தினாலே நீர் மூடிக்கொள்ளும், மறைத்துக்கொள்ளும், பாதுகாத்தருளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது எங்களுடைய இன்னொரு சேனல். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். இந்த சேனல்லையும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஏற்ற செய்திகளையும் நாங்கள் உங்கள் விடுதலைக்கு ஏதுவான ஜெபங்களையும் இதில் நாங்கள் ஏறெடுப்போம். பார்த்து இதை பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.